அதுக்கடுத்தது ஒரே ஆளே அஞ்சு ஓட்டு இருக்க, அது யார்? தேர்தல் ஆணையம் தான் பண்ணானா? இந்த திருட்டுத்தனம் யார் பண்ணது? தேர்தல் ஆணையம் தான் பண்ணானா? அப்போ ராசா சொல்கிறாரு, தே வாக்கை திருடுகிறீர்கள்னு. ஒரே ஆளுக்கு அஞ்சு பேர் நீங்கள் தானப்பா போட்டு ஓட்டு போடுறீங்க, பத்து பேர் அரசியல் கட்சிகள் தானே பண்ணுறீங்க. எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் பத்து பேர் பத்து ஓட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. எழுபத்தொன்னுலேருந்து இதுதான் நடக்குது. குடிசைகளெல்லாம் போடப்பட்டு குடிசையிலெல்லாம் ஆளுகளை புதுசாக பேரை சேர்த்து இல்லாத ஆளுங்கள்லாம் வரும். அப்புறம் கொஞ்சம் சுதாரிச்சான் தேர்தல் ஆணையம். அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு அப்புறம் செத்தவன் ஓட்டு, அப்புறம் இந்த வீடு மாற்றி போனவன்லாம் ஓட்டை போட்டு போயிடுறான். வீடு மாற்றி போனவங்க யாரும் ஓட்டுக்காக அந்த இடத்துக்கு வந்து போட போகிறதில்ல. கரெக்டாக பார்த்து அதையும் அடிக்கிறான். இதெல்லாம் யார்? தேர்தல் ஆணையம் பண்ணது. அப்போ திருடன் யார்? ராசாவுக்கு கேட்குறேன், தேர்தல் ஆணையமா இல்லை உங்களை மாதிரி அரசியல்வாதிகளா? நீங்கள் திருட்டுத்தனம் பண்ணிட்டு அவங்கள போய் திருடணும் அப்படிங்கிற. இதுக்கிடையில் இன்னொருத்தரும் எதுக்குறாரு. இது எல்லாம் அந்த இந்தியா கூட்டணி தான், இந்தியா கூட்டணி தான். இந்த பாஜக கூட்டணியில் யாரும் எதுக்கலை. இது அப்போ யார் திருட்டுத்தனம் பண்ணுறான்னு தெரியுதுல்ல. மம்தா பானர்ஜி இன்றைக்கி சொல்லியிருக்காரு, நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்களாம். இந்த சார் படிவத்தை இப்போ ஃபில்லப் பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப வேலை நெருக்கடி, ரொம்ப டென்ஷனாக இருக்குன்னு நிறைய பேர் தற்கொலை பண்ணிட்டாங்களாம். அதனால் சாரை நிறுத்துங்கிறாங்க. யார்? மம்தா பானர்ஜி. ஏன் அந்தம்மா பயப்படுறாங்க? இங்கே திமுக பயப்படுறாங்கன்னா அது எழுபத்தொன்னுலேருந்து நடக்கிற கதை எல்லாருக்கும் தெரியும். ஏன் திமுக பயப்படுறாங்கன்னு எடப்பாடி சொல்கிறாரு, திருட்டு ஓட்டு போட முடியாதுன்னு பயப்படுறாங்க. அப்போ மம்தா பானர்ஜி ஏன் பயப்படுறாங்க? அவங்களும் திருட்டு ஓட்டு போடுறாங்கன்னா அவங்க ரூட்டு வேறு, இவங்க ரூட்டு வேறு, இவங்க பாணியே வேறு, அவங்க ரூட்டு வேறு. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இருக்கிறாங்கன்னா, வங்காளதேசம், நம்ம மேற்கு வங்காளம் பங்களாதேஷ் பார்டரில் இருக்குது. பங்களாதேஷில் முன்னாடி வறுமை அதிகம். கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியெல்லாம் சில வருடங்களுக்கு முன்பு வறுமை அதிகம். ஸோ வங்களாதேசத்திலிருந்து பங்களாதேசத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் மேற்கு வங்காளத்துக்கு வந்துட்டாங்க. வங்களாதேசத்திலிருந்து ஒரு கோடி பேர் மேற்கு வங்காளத்துக்கு வந்தாங்க. வந்தவன் சும்மா இருந்தானா? வேலைக்கு வந்தான். வேலைக்கு வந்தால் பக்கப்பா அப்படியே லைட்டாக ரேஷன் கார்டு போட்டான். நம்ம அரசியல்வாதி என்ன பண்ணான், இவன்லாம் நமக்கு ஓட்டு போடுவான்ட்டு போட்டவனை பூரா அந்த ஒரு கோடி பேரையும் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் சேர்த்து விட்டான். ஆக வெளிநாட்டுக்காரன், பங்களாதேஷை சேர்ந்தவன் வந்து எல்லாத்துக்கும் இங்கே ஓட்டு இருக்குது. மேற்கு வங்காளத்தில் ஒரு கோடி பேர் இருக்குது.